நிறைக்கலசம் நேயர்களுக்கு வணக்கம். thiruppavai paadal 27, மகிழ்ச்சி கொழல்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா.
உன் தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகைவரை வெல்லும் சிறப்புடைய கோவிந்தா, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்துள்ளோம். அதற்கு மேலும் தாங்கள் அளிக்கும் பரிசு பொருட்கள் கையில் அணியும் சூடகம், தோள்வளை, தோடு போன்ற பலவிதமான ஆபரணங்களையும் ஆடைகளையும் அணிந்து மகிழ்வோம். அதன் பிறகு பால் சோறு மறையும் அளவுக்கு அதில் நெய் ஊற்றி சேர்த்து உண்போம். அனைவரும் கூடி அதை சாப்பிடும்போது எங்கள் முழங்கை வரை நெய் ஒழுகும். அதை நீ கண்டு மனம் குளிர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ thiruppavai paadal 27 மகிழ்ச்சி கொழல் பார்த்தோம். அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.